தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஜான்பாண்டியன் கட்சியின் முக்கிய தலைவர் திடீர் மரணம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். ஜான்பாண்டியன் கட்சியின் முக்கிய தலைவர் திடீர் மரணம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம், இதனை நிரூபியவர் ஜான்பாண்டியன். தமிழகம் முழுவதும் இந்த கட்சி கிளைகளை தொடங்கி தேர்தலில் போட்டியிட்டு வருகிறது. சமீபத்தில் கூட உங்களுடைய அங்கீகாரத்தை ஏன் ரத்து செய்யக்கூடாது என்று தேர்தல் ஆணையம் வினவியது. தற்பொழுது அதிமுகவுடன் கூட்டணி அமைவதாக பேசப்பட்டது. தற்பொழுது மூன்று மாதங்கள் கழித்துதான் கூட்டணி என்று தலைவர் ஜான்பாண்டியன் அவர்கள் அறிவித்துள்ளார். இந்த சூழ்நிலையில் களப்பணி ஆற்றி வருகிறது ஜான்பாண்டியன் அவர்களுடைய தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம். அதன் முக்கிய தலைவர் நேற்று திடீரென்று மரணமடைந்துள்ளார். காஞ்சிபுரம் மாவட்ட இளைஞரணி செயலாளர் ரியாஸ் மாலிக் திடீர் மரணம் அடைந்துள்ளார். இவர் கட்சிக்காக அரும்பாடுபட்டவர், அனைவருடனும் இனிமையாக பழகக்கூடியவர், கட்சிக்காக நிறைய தியாகங்களை செய்தவர். அவருடைய மரணம் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்துக்கு ஒரு பேரிழப்பாகும். தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் ஜான்பாண்டியன் அவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளார். தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக காஞ்சிபுரம் தொண்டர்கள் அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்தியுள்ளனர். ரியாஸ் மாலிக் அவர்களுடைய மரணம் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்துக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பாகும்.